பிரபல தமிழ் நடிகருடைய கடைசி திரைப்படம், அந்த கடைசி திரைப்படம் வெற்றியா தோல்வியா, அது என்ன திரைப்படம் அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நடிகர்களுடைய கடைசி திரைப்படம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கறது பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஆவலாகத்தான் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படி பார்த்தால் முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர் இருக்கக்கூடிய இதிலிருந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், முத்துராமன், நாகேஷ், விஜயகாந்த், முரளின்னு பெரிய பெரிய நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர்கள் கூட என லிஸ்ட் போட்டுக்கிட்டே போகலாம். கொஞ்சம் பொறுமையாக படிங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேப்டன் விஜயகாந்த் நடித்த கடைசி திரைப்படம் சகா, நடிகர் விவேக் நடித்த கடைசி திரைப்படம் யாதும் ஊரே யாவரும் கேளீர், நடிகர் முரளி நடித்த கடைசி திரைப்படம் பாணா காத்தாடி, நடிகர் நிதிஷ் வீரா நடித்த கடைசி படம் பெல் அப்படிங்கிற, நடிகர் அல்வா வாசு நடித்த கடைசி படம் சொல்லுங்கன்னே சொல்லுங்க, நடிகர் போண்டாமணி நடித்த கடைசி படம் சி சபரி ஐயப்பன், நடிகர் மாறன் நடித்த கடைசி படம் ஆண்டியன், நடிகர் சர சரத்பாபு நடித்த கடைசி படம் போர் தொழில், நடிகர் தீப்பெட்டி கணேசன் நடித்த கடைசி திரைப்படம் அண்ணாமலை உள்ளூர், நடிகர் மயில்சாமி நடித்த கடைசி படம் சபாநாயகன், நடிகர் புனித் ராஜ்குமார் நடித்த கடைசி திரைப்படம் கந்தடகுடி என்கிற திரைப்படம், நடிகர் குணால் நடித்த கடைசி திரைப்படம் நண்பனின் காதலி, நடிகர் மனோபாலா நடித்த திரைப்படம் பில்டப் மாரிமுத்து பில்டப் அப்படிங்கிற திரைப்படம், மாரிமுத்து நடித்த கடைசி திரைப்படம் உலக உலகம் திரைப்படம், ஜே ஜே ரிதீஷ் நடித்த கடைசி திரைப்படம் எல்கேஜி, சலீம் கௌசல் நடித்த கடைசி திரைப்படம் பாத்தீங்கன்னா அப்படிங்கிற திரைப்படம், டி பி காஜேந்திர கஜேந்திரன் நடித்த கடைசி திரைப்படம் இதுல கதை இது கதையல்ல நிஜம். அதே போல் நடிகர் ராமதாஸ் நடித்த கடைசி திரைப்படம் பருந்தாகுது ஊர்குருவி. அதே போல சேதுராமன் நடித்த கடைசி திரைப்படம் பிப்டி பிப்டி, ஆர் எஸ் சிவாஜியின் கடைசி படம் நாடு அப்படிங்கிறது. அதே போல கே விஸ்வநாத் தமிழ் நடித்த கடைசி திரைப்படம் சொல்லிவிடலாம் திரைப்படம், ஜூனியர் பாலையா நடித்த கடைசி படம் என்னங்க சார் அப்படி உங்க சட்டம் அப்படிங்கிற திரைப்படம், ஜூடோ ரத்னம் நடித்த கடைசி திரைப்படம் தலைநகரம், கோபாலகிருஷ்ணன் நடித்த கடைசி திரைப்படம் அண்ணாத்த அப்படிங்கிற திரைப்படம், விசு நடித்த கடைசி மணல் கயிறு. அதே போல பாத்தீங்க அப்படின்னா பாண்டு நடித்த கடைசி திரைப்படம் பாத்தீங்கன்னா இந்த நிலை அப்படிங்கிற திரைப்படம், எஸ் பி பாலசுப்ரமணியம் தமிழ் நடித்த கடைசி படம் மூணே வார்த்தை, மகேந்திரன் நடித்த கடைசி திரைப்படம் கொம்பு வச்ச சிங்கமுடா, கொச்சின் ஹனிபாக நடித்த தம் கடைசி திரைப்படம் தொட்டுப்பார், கிரேசி மோகன் நடித்த கடைசி திரைப்படம் கல்பனா சமையல் சாதம், கிருஷ்ணமூர்த்தி நடித்த கடைசி படம் பேய் மாமா, சண்முக சுந்தரம் நடித்த கடைசி படம் பாத்தீங்கன்னா Kabaddi bro, R N R R Manohar நடித்த கடைசி திரைப்படம் பாத்தீங்கன்னா ராயர். அதே போல ஓமக்குச்சி நரசிம்மன் நடித்த கடைசி திரைப்படம் தலைநகர திரைப்படம், எஸ் எஸ் சந்திரன் நடித்த கடைசி படம் ஒரு முறை சொல்லிவிடு. அதே போல டைகர் பிரபாகர் நடித்த கடைசி திரைப்படம் முத்து திரைப்படம், நடிகர் செந்தாமரை நடித்த கடைசி திரைப்படம் நட்சத்திரம், பாலு ஆனந்த் நடித்த கடைசி திரைப்படம் மனிதன், குமரிமுத்து நடித்த கடைசி திரைப்படம் வில்லு, சிட்டி பாபு நடித்த கடைசி திரைப்படம் சுருளிராஜன் கடைசியாக நடித்த திரைப்படம் தான் பிள்ளையார் அப்படிங்கிற திரைப்படம், வி கே ராமசாமி நடித்த கடைசி படம் காதல் அழிவதில்லை அப்படிங்கிற. இந்த மாதிரி ஏகப்பட்ட நடிகர்களுடைய கடைசி திரைப்படங்கள் இன்னும் லிஸ்ட் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கு நண்பா. அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.